மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுமாரான பலனை தரும். செலவுகள் கட்டுப்பாட்டை மீறிச் செல்வதால் நிதிச் சவால்கள் உங்களை சிக்கலில் ஆழ்த்தலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். எனவே ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் ரீதியாக சூழ்நிலைகள் நன்றாக இருக்கும். உங்கள் சக ஊழியர்களிடம் நல்ல நடத்தை உங்கள் வேலையில் உங்களுக்கு பலத்தை தரும். வியாபாரம் செய்பவர்கள் சில குழப்பங்களை சந்திக்க நேரிடும். சில சமயங்களில் ஆழ்ந்த புரிதல் மற்றும் நிபுணர்களின் கருத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனெனில் இது மட்டுமே வணிகத்தை வெற்றிகரமாகச் செய்யும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் நல்லது மற்றும் உங்கள் காதல் உறவுகளை சரியான நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதே சமயம் தாம்பத்திய உறவில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மாணவர்களுக்கு நேரம் நல்லது. ஆனால் உங்கள் கவனத்தை அதிகரிப்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். பரிகாரம்: உங்கள் ராசி அதிபதியான குரு பீஜ் மந்திரத்தை தினமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஜபிக்க வேண்டும்.